வணக்கம் உறவுகளே, welcome to Suvaiyum Vasanthiyum channel. நம்ம வந்து இன்றைக்கி வந்து sambar masala வந்து ரெடி பண்ண போகிறோங்க. சாம்பார் மசாலாவுக்கு வந்துட்டு எல்லா பொருளுமே வாங்கிட்டு வந்துங்க சுத்தமாக புடச்சிட்டுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. இப்போ வந்துட்டு மல்லி வந்து வறுத்துட்ருக்குறேங்க. நம்மக்கிட்ட வந்து உயர்தரமான பொருட்களை வச்சு தான் வந்துட்டு நான் ரெடி பண்ணி கொடுக்குறேங்க. மிளகாயில் எல்லாமே வந்துட்டு காம்பெல்லாம் எடுத்துட்டுங்க நம்பர் ஒன் மிளகா தான் நான் வந்துட்டு வாங்கி ரெடி பண்ணுறேங்க. நம்மக்கிட்ட அந்த மிளகாயில் அந்த ஃபங்கஸ் எல்லாம் இருக்குமில்லங்க, அதெல்லாம் எடுத்துட்டு சுத்தமான மிளகாயாக தான் நான் போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. இப்போ சாம்பார் மசாலாவுக்கு என்னென்ன பொருள் போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோங்க. மல்லி வந்து வறுத்து எடுத்தாச்சுங்க, மிளகாயும் வறுத்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சாப்பாட்டு அரிசி இருக்குது இல்லைங்க, அதில் ஒரு டம்ளர் போட்டு வறுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் வெள்ளை உளுந்துங்க, கடலைப்பருப்பு, துவரம் பருப்புங்க, எல்லா பொருளுமே வந்துட்டுங்க நம்ம வந்து இளம் வறுப்பாக வறுத்துங்க. அதையும் வந்து நல்லா வெயிலில் காய வச்சு மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் தான் நம்ம போய் மிஷினில் அரைச்சிட்டு வருவாங்க. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாங்க. எல்லாமே அரைச்சிட்டு வந்துட்டுங்க நம்ம வந்துட்டுங்க நல்லா ஆற வச்சு விளக்கெண்ணெய் இருக்குது இல்லைங்க, கொஞ்சமாக போட்டு அதை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டுங்க. நம்ம வந்து வண்டு பிடிக்காமல் இருக்குங்க. வருஷமானாலும் நம்மக்கிட்ட வாங்குற மசாலா வந்து வண்டு பிடிக்காமல் இருக்குங்க. இப்போ ஜீரகம், மிளகு எல்லாமே சேர்த்துக்கலாங்க. நம்மக்கிட்ட எல்லாமே நம்பர் ஒன் தானுங்க. நம்ம போடுற பொருள் எல்லாமே நல்லா தரமான பொருளாக தான் போட்டு நம்ம வறுத்து அரைச்சி கொடுக்குறோங்க. இப்போ வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் வந்து எப்பவுமே கட்டி பெருங்காயம் தான் நான் வாங்குவேங்க. கட்டி பெருங்காயம் வாங்கி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுங்க நல்லா வறுத்துட்டு தான் நான் சேர்த்துக்குவேன். கட்டி பெருங்காயம் சேர்த்தும் போது நம்மளுக்கு வந்துட்டு குழம்பு மணமும் ருசியும் சூப்பராக இருக்குங்க. பச்சை கருவேப்பிலை தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணிங்க அதையுமே வந்துட்டு நல்லா வறுத்துட்டுங்க. கல் உப்பு இருக்குது இல்லைங்க, அந்த உப்புல இருக்கிற ஈரத்தன்மை கூட வந்துட்டு நம்ம மசாலாவில் இருக்கக்கூடாதுங்க. நல்லா ட்ரை பண்ணிடணுங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து வாங்கி தரமான பொருளாக வாங்கி வறுத்து அரைச்சி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க. நம்ம மசாலா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நானே சொல்லக்கூடாதுங்க, நீங்கள் ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட மசாலா எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நம்மக்கிட்ட எல்லா மசாலாமே இருக்கும். சாம்பார் பொடி, மண் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, உங்களுக்கு என்ன பொடி பொடி வேணும்னு கேட்டிங்கனாலும் அந்த பொடியை நான் உடனே ரெடி பண்ணி உங்களுக்கு நான் வந்துட்டு அனுப்பிடுவேனுங்க. பிரியாணி மசாலாலாம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை வாங்கி பாருங்கள். நம்மக்கிட்ட அது மட்டும் இல்லாமல் பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணிங்க, பஞ்சகாவிய விளக்கில் வந்துட்டு நெய், திரி எல்லாமே போட்டு தான் கொடுக்குறேங்க. சுத்தமான ஒரிஜினல் நெய் போட்டு தான் கொடுக்குறேங்க. இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் போயிட்டு நம்ம வீடியோவில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நான் எப்படின்னு போட்டிருப்பேனுங்க. நான் எந்த மாதிரி காய்ச்சி நான் எந்த மாதிரி பஞ்சகாவிய விளக்கு ரெடி பண்ணேன்னு. நம்ம மசாலாவில் வந்துட்டு கலரிங் இல்லைங்க, ப்ரிசர்வேட்டிவ் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நேச்சுரல் கலருங்க. நான் வந்துட்டு கலருக்காக காஷ்மீரி மிளகாய் மட்டுமே சேர்த்துறேங்க. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவுமே இல்லைங்க. நம்ம எஃப்எஃப்எஸ்ஐ கோடுமே எடுத்தாச்சுங்க. எல்லாமே எடுத்து தான் நம்ம முறைப்படி வந்துட்டு நம்ம அதை இது பண்ணிகிட்ருக்குறோங்க, பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
இது மட்டும் இல்லாமங்க நம்மக்கிட்ட சுத்தமான பசு நெய், எருமை நெய் எல்லாமே கிடைக்குங்க. ஊத்துக்குளியிலேருந்து பண்ணையில் போய் வெண்ணெய் எடுத்துகிட்டு வந்து நானே என்னோடய கைப்படே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்னென்ன பொருள் தேவையோ எல்லாமே ரெடி பண்ணி தராங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா பண்ணிக்கிங்க. பாய்ங்க, அடுத்த வீடியோ.